பல தேர்தல்களில் பாட்டாளி மக்கள் கட்சி பேச்சுவார்த்தை நடத்திவிட்டு இறுதியில் கூட்டணி மாறிவிடும் என அதிமுக அமைப்பு செயலாளர் தளவாய் சுந்தரம் தெரிவித்துள்ளார். நாகர்கோவிலில் நடைபெற்ற அதிமுக வேட்பாளர்கள் அறிமுக கூட்டத்தில் பங்கேற்று பேசியதை mahayudham மேடை பகுதியில் தற்போது பார்க்கலாம். இந்த தொகுப்போடு இந்த செய்தி அறிக்கை நிறைவடைந்தன. அண்மை செய்திகளுக்காக தொடர்ந்து இணைந்திருங்கள் News7 தமிழோடு.
ஏடிஎம்கேட கூட்டணியில் இருந்த பாமக கடைசி நேரத்தில் பாஜகவோட போனதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
நம்ம பொதுவாட்டு கூட்டணி கடைசி நேரத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இங்கே இருப்பாங்க அங்கே இருப்பாங்க, இது வந்து புதுசு கிடையாது அவங்களுக்கு. பல தேர்தல்கள் இதே தான் அவங்க பண்ணிட்டு இருக்காங்க. அதில் இது ஒன்று நீங்கள் கேட்கக்கூடிய கேள்வி அதிசயமான கேள்வி கிடையாது. இது ரொட்டீனா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தொடர்ந்து இந்த செயல்பாடு அம்மா காலத்திலிருந்து நடந்து கொண்டிருக்கிறது.
அதிமுக
விளவங்கோடு வேட்பாளர் வந்து தொகுதியை சார்ந்தவர் அல்லன்னு ஒரு தகவல் இருக்கா, உண்மையா?
அதாவது கன்னியாகுமரி மாவட்டம் ரெவன்யூ டிஸ்ட்ரிக்ட் அவங்க வந்து மார்த்தாண்டத்தில் ஆபீஸ், அழகான ஆபீஸ் வச்சிருக்காங்க. நிடா ட்ரஸ்ட்னு ஆபீஸ் வச்சிருக்காங்க. ஆகவே அது தொகுதிக்கும் இதுக்கும் சம்பந்தம் கிடையாது. அவங்க அந்த தொகுதியில் ஆபீஸ் வச்சு நடத்திட்டு இருக்காங்க. டெய்லி அந்த ஆபீஸ் அவங்கள போய் பார்க்கலாம். நீங்க
எந்த வகையில் அதிமுக நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் வெற்றி பெறுவாருங்கிற நம்பிக்கை உங்களுக்கு
மக்கள் ஓட்டு போடுவாங்க நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
எதனால அப்படி?
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் 10 ஆண்டு கால ஆட்சியிலே சட்டம் ஒழுங்கு சீர்குலையவில்லை. மணல் எடுத்துக்கிடுங்க, கன்னியாகுமரி மாவட்டத்தில் இதுவரையும் இல்லாத அளவிற்கு இங்கே இருக்கக்கூடிய காவல் கண்காணிப்பாளர் ரோட்ல பூரா லாரியை விட்டு வெயிட்டு போடுத வெயிட்டு போடுன்னு சொல்லி மணலை கொடுக்காங்க. மணல் எடுக்கக்கூடிய இடம் திருநெல்வேலி மாவட்டம். அதை எடுப்பது தமிழக அரசு அனுமதி கொடுக்கிறது. அது செல்லக்கூடிய இடம் அதானி குரூப் போர்ட் செய்கிறது. ஆக இது யார் யாருக்கு கொடுக்கிறார்? இது நாட்டு மக்களுக்கு, குறிப்பாக கன்னியாகுமரி மாவட்ட மக்களுக்கும் நன்றாக தெரிகிறது. இது சம்பந்தமாக 2 நாட்களிலே பெண்கள் போராட்டத்தை என்னிடம் வந்து கேட்டார்கள். ஏன் தோவாளை அருகிலே இருக்கக்கூடிய அந்த வெய்யிங் மிஷினை வந்து எடை போடப்படுகிறது, ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய அரசு வெய்யிங் மிஷின் ஏன் திறக்கவில்லை என்று ஒரு கேள்வி கேட்டிருக்கார்கள். ஆகவே இந்த அரசு, திராவிட முன்னேற்ற கழக அரசு 2.5 ஆண்டு காலத்திலே மக்களுடைய விரோத அரசாக மக்களுக்கு ஒரு ஜனநாயகத்துக்கு படுகொலை செய்யக்கூடிய சூழலே பல காலகட்டங்களில் லஞ்ச லாவண்யம், அதே போன்ற அமைச்சர்கள் சிறைக்கு செல்வது, இதெல்லாம் மக்களுக்கு ஒரு பிடித்தமில்லாத காரியமாக இருக்கிறது. வெறுப்புணர்வு இருக்கிறார்கள். ஆக அந்த வெறுப்பு ஓட்டானது இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு உண்டு என்ற நம்பிக்கை இருக்கிறது.